Hi friends, welcome to Saranyas Collections. நம்ம இந்த வீடியோவில் என்ன கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோம்னா சைடு ஓப்பன் டாப்ஸ் தான் பார்க்க போகிறோம். சைடு ஓப்பன்லேயே சூப்பரான டாப்ஸ் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். இந்த மாதிரி டிஜிட்டல் பிரிண்டில் இந்த மாதிரி சீக்வன்ஸ் வச்ச மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட்டான இது வந்து பாப்கார்ன் கிளாத்து, ஃப்ளவர் பிரிண்ட் எல்லாமே மிக்சடாக பார்க்கலாம். காலர் நெக்கு, பாப்கார்ன் கிளாத்து, இந்த மாதிரி கிளாத் வைஸ் வந்து ஒரு மூணு நாலு கிளாத்து, காட்டனு, ரேயானு எல்லாமே மிக்சடாக தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். எல்லாமே சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸ். டெய்லி வியருக்கு கொஞ்சம் கிளாத் வைஸ் வந்து ரொம்பவே பெஸ்ட்டாக இருக்கும். நம்ம ஒன் ஃபிஃப்டி ரேஞ்சுக்கு போட்டிருந்தோம் பாப்கார்ன் கிளாத்ஸ் எல்லாமே. அது எல்லாமே நல்ல ஒரு ரெஸ்பான்ஸ் இருந்தது. அந்த விட அதுக்கு அடுத்த குவாலிட்டின்னு வச்சுக்கோங்க. இது கிளாத் வைஸ் ரொம்பவே சூப்பராக இருக்கும். டெய்லி வாஷ் பண்ணி யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே பெஸ்ட்டான ஒரு கலெக்ஷன்ஸ். அந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதில் ஃபுல்லாகவே காலர் நெக் எல்லாமே மிக்சடாக பார்க்கலாம். சூப்பரான லைட் ஷேட்லேருந்து டார்க் ஷேடு வரைக்கும் எல்லாமே மிக்சடாக பார்க்கலாம். காலர் நெக் வேணுங்கிறவங்களும் இதில் புக் பண்ணிக்கலாம். காலேஜ் கேர்ள்ஸ்க்குலாம் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அஃபோர்டபுளான ப்ரைஸில் நீட்டாக வியர் பண்ணுறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லான கலெக்ஷன்ஸ் இது எல்லாமே. கிளாத் வைஸ் ரொம்பவே சூப்பராக இருக்கும். நீங்கள் ஷாப்பில் வந்து ஒரு நம்ம கொடுக்குற ப்ரைஸை விட எந்த ஷாப் போனாலும் கண்டிப்பாக fifty rupees hundred rupees extra தான் சொல்லுவாங்க. அந்தளவுக்கு ஒர்த்தபிளான கிளாத்தில் தான் நம்ம கொடுக்க போகிறோம். கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே பெஸ்ட் ஹோல்சேல் ப்ரைஸில் தான் கொடுத்துட்ருக்கோம். உங்களுக்கு என்ன டிசைன் பிடிச்சிருந்தாலும் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து சைஸை மென்ஷன் பண்ணி வாட்ஸ்அப்பில் புக் பண்ணிக்கோங்க. நம்மக்கிட்ட ஆன்லைன் பேமெண்ட் இருக்குது, கேஷ் ஆன் டெலிவரி இருக்குது. இந்தியா ஃபுல்லாக நீங்கள் எங்கேருந்து வேணாலும் புக் பண்ணிக்கலாம். நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்குறது பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து ஒரு காலர் நெக் பேட்டர்ன் தான். இந்த மாதிரி காலர் நெக்கில் ஒரு காட்டன் சாஃப்ட் காட்டன் கிளாத் எப்படி இருக்குமோ சேம் அதே மாதிரி இருக்கும். ரேயான் வித் காட்டன் மாதிரி ரொம்பவே சாஃப்டான கிளாத்து. ரொம்ப லைட் ரேயான் கிளாத்தில் வராது. சாஃப்ட் காட்டனில் சூப்பரான ஒரு மெட்டீரியல். உண்மையிலே ரொம்பவே சூப்பராக இருக்குது. நீங்கள் வாங்கி பார்த்தீங்கன்னா தெரியும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சாஃப்டான கிளாத்து, டெய்லி வேர்க்கு ரொம்பவே பெஸ்ட்டாக இருக்கும். இந்த டிசைன் வேணா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இது சைஸ் பார்த்தீங்கன்னா எக்ஸல் சைஸு. மெஷர்மெண்ட் மட்டும் நான் சொல்லிடுறேன். இதுக்கு செஸ்ட் மெஷர்மெண்ட் பார்த்தீங்கன்னா நைன்டீன் இன்ச்சஸ் வருது, பத்தொம்போது இன்ச் வருது, நைன்டீன் அண்ட் ஆஃப் வருது. நைன்டீன் இன்ச்சஸ் நோட் பண்ணிக்கோங்க. நைன்டீன் இன்ச்சஸ் வந்து செஸ்டோட ஹைட்டு, செஸ்டோட மெஷர்மெண்ட்டு, ஹைட்டோட மெஷர்மெண்ட்டும் சொல்லிடுறேன். இது எல்லாமே வந்து ஸ்ட்ரைட் கட்டு. ஸ்ட்ரைட் கட்டுன்றனால ஸ்லிம் ஃபிட் இருக்கவங்க கண்டிப்பாக யூஸ் பண்ணலாம். கொஞ்சம் ஃப்ரீயாக யூஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இது கரெக்டாக வராது. Thirty seven inches height, chest measurement பத்தொம்போது இன்ச்சு, ஹைட்டு பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஏழு இன்ச்சு வருது. அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மெஷர்மெண்ட் பார்த்து புக் பண்ணிக்கோங்க. நார்மல் ஹைட்டு, நார்மலாக ஒரு லாங் டாப் எடுத்தால் என்ன ஹைட் வருமோ சேம் அதே ஹைட்டு தான். இது வந்து straight cut. Straight cut use பண்ணுறவங்களுக்கு ரொம்பவே, காலேஜ் கேர்ள்ஸ்க்கு லீனாக இருக்கவங்களுக்கு ரொம்பவே கரெக்டாக இருக்கும். அது கொஞ்சம் ஃப்ரீ சைஸாக யூஸ் பண்ணணுன்றவங்களுக்கு இது வந்து அந்த அளவுக்கு அஃபோர்டபுளாக இருக்காது. அதனால் நீங்கள் வந்து அந்த மெஷர்மெண்ட்டை வந்து செக் பண்ணிட்டு கண்டிப்பாக புக் பண்ணிக்கோங்க. எக்ஸல் சைஸ் இது. ஒரு மியூட் ஷேடில் ஒரு பேஸ்டல் கலரில் சூப்பரான ஒரு கலர் காம்பினேஷன். கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. எக்ஸல் சைஸு. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒன் நைன்ட்டி மட்டும்தான், நூற்றி தொண்ணூறுபா மட்டும்தான் பெஸ்ட்டு ப்ரைஸு.
நெக்ஸ்ட் சேம் அதுலேயே பார்த்தீங்கன்னா காலர் நெக் பேட்டர்ன்லேயே கலர் தான் வேறு. இது வந்து லைட் க்ரீன் கலரில் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இந்த கலர் வேணா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இதோட ப்ரைஸும் ஒன் நைன்ட்டி ப்ளஸ் ஷிப்பிங், நூற்றி தொண்ணூறு ப்ளஸ் ஷிப்பிங். இது எல்லாமே லைட் கலர் ஷேடு. அதில் இன்னொரு கலர் பார்த்தீங்கன்னா அதில் ஒரு ஆஷ் கலரில் கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே லைட் கலர் ஷேடில் தான் வந்திருக்கு. ஒன் நைன்ட்டி ப்ளஸ் ஷிப்பிங், நூற்றி தொண்ணூறு ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து டிசைன் மட்டும்தான் வேறு. சேம் மெஷர்மெண்ட் எல்லாமே சேம் தான். எக்ஸல் சைஸ்லேயே மெஷர்மெண்ட் எல்லாமே சேம் தான். சேம் அதே மாதிரி ஸ்ட்ரைட் குர்த்திஸ் தான் உங்களுக்கு இந்த மாதிரி பிரிண்டில் வந்துடும். நல்ல ஒரு பிரைட்டான கலரில் உங்களுக்கு இந்த மாதிரி பிரிண்டில் வந்துடும். இங்கே வந்து பட்டன்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த டிசைன் வேணா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே சைடு ஓப்பன் குர்த்திஸ் தான் நம்ம இதில் காமிக்கிறது. சைடு ஓப்பன் வித் காலர், காலரோட வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். இது இதோட ப்ரைஸும் just one ninety plus shipping, நூற்றி தொண்ணூறு ப்ளஸ் ஷிப்பிங். எல்லாமே நூற்றி தொண்ணூறுபா மட்டும்தான். ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதில் அடுத்தடுத்து கலர்ஸ் மட்டும் காமிச்சிடுறேன். இது பார்த்தீங்கன்னா பிளாக் கலர், பிளாக்ல உங்களுக்கு எல்லோ கலரில் பிரிண்ட் கொடுத்துருக்காங்க. One ninety plus shipping, X L size. இந்த வீடியோ ஃபுல்லாகவே எக்ஸல் சைஸ் மட்டும்தான் போடுறோம். எக்ஸல் சைஸ் இருக்கவங்க புக் பண்ணிக்கோங்க. ஒவ்வொரு மாடலுக்குமே வந்து நம்ம மெஷர்மெண்ட் வந்து சொல்லிடுறோம். அந்த மெஷர்மெண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி புக் பண்ணிக்கோங்க. இது வந்து டார்க் பர்பிள் கலர், நாவல் பழ கலர் வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். Dark colour shade, one ninety plus shipping. அடுத்த கலர் பாருங்க, சூப்பரான ஒரு ராமர் ப்ளூ கலர். ஒரு ஸ்கை ப்ளூலேயே ஒரு ராமர் ப்ளூ மிக்ஸ் ஆன மாதிரி ஒரு dark blue shade, one ninety plus shipping. Collar neck, இது எல்லாமே காலர் நெக் தான். காலர் நெக்கில் ஒரு blue colour, blue with light sandal print. இதிலே அடுத்து pink colour combination. One ninety மட்டும்தான், நூற்றி தொண்ணூறுரூபா மட்டும்தான். டெய்லி யூஸ்க்கு வேணுங்கிறவங்க கண்டிப்பாக இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் வந்து புக் பண்ணிக்கலாம். நூற்றி தொண்ணூறு ப்ளஸ் ஷிப்பிங். அடுத்த மாடல் பாருங்க. அடுத்து வந்து சேம் காலர் பேட்டர்ன் தான். காலர் பேட்டர்ன்லேயே உங்களுக்கு பிரிண்ட் மட்டும் இந்த மாதிரி வரும். மெஷர்மெண்ட் எல்லாமே சேம் தான். சைடு ஓப்பன் குர்த்தி தான். உங்களுக்கு பிடிச்ச கலர் மட்டும் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இது நல்ல dark grey colour, just one ninety plus shipping. பார்த்தீங்கன்னா light purple colour, lavender colour, light lavender colour. எல்லாமே நிறைய டிஃப்ரெண்ட்டான கலர்ஸ் தான் காமிக்கிறோம். உங்களுக்கு எந்த கலர் பிடிச்சிருக்கோ அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். நூற்றி தொண்ணூறுரூபா மட்டும்தான். இது எல்லாமே வந்து நூற்றி தொண்ணூறுரூபா மட்டும்தான். இது வந்து டார்க் ப்ளூ கலர். அடுத்த மாடல் பார்த்தீங்கன்னா சேம் பேட்டர்ன்லேயே இது வந்து ரவுண்ட் நெக்கு, காலர் நெக் பார்த்தோம் இது வரைக்கும். சேம் பேட்டர்ன் சேம் மெஷர்மெண்ட்லேயே உங்களுக்கு வந்து ரவுண்ட் நெக் வந்துடும். ரவுண்ட் நெக் பேட்டர்ன் வேணும்னா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி உங்களுக்கு வந்துடும். ஜஸ்ட் ஒன் நைன்ட்டி மட்டும்தான். மெஷர்மெண்ட் எல்லாமே சேமாக தான் வரும். நூற்றி தொண்ணூறு ப்ளஸ் ஷிப்பிங். Side open.
அதுலேயே இன்னொரு கலர் பாருங்கள், ஒரு பீச் கலர் மாதிரி. One ninety plus shipping. Colours மட்டும் ஒன் பை ஒன்னாக காமிச்சிடும். மெஷர்மெண்ட் எல்லாமே சேம் சேம் தான். அடுத்த மாடல் பார்த்தீங்கன்னா ஒரு பாப்கார்ன் கிளாத். இது பாப்கார்ன் கிளாத்தில் இந்த மாதிரி உங்களுக்கு டிசைன் பண்ணியிருப்பாங்க. இந்த டிசைன் வேணாலும் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதுக்கு ஸ்லீவும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஸ்லீவ் கொடுத்துருக்காங்க. சூப்பரான ஒரு கலெக்ஷன். இதோட ப்ரைஸும் ஒன் நைன்ட்டி ப்ளஸ் ஷிப்பிங், நூற்றி தொண்ணூறு ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு வந்து சைடு ஓப்பன்லேயே இன்னொரு மாடல், பிரிண்ட் மட்டும் உங்களுக்கு மாறி வரும் பாருங்க. இந்த மாதிரி அதை விட இது வந்து கொஞ்சம் ஒரு அரை இன்ச்சு வந்து கூட தான் வரும். ஓகேங்களா? அந்த மாதிரி ஒரு சைஸு. ஹைட்டும் சரி, செஸ்ட் மெஷர்மெண்ட்டும் ஒரு ஆஃப் இன்ச் ஒன் இன்ச் வந்து கூட வரும். இந்த டிசைன் வேணா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. Round neck pattern, side open, X L size, one ninety மட்டும்தான், நூற்றி தொண்ணூறுரூபா மட்டும்தான். அப்படியே ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. சூப்பரான ஒரு collection, one ninety plus shipping. இதில் கலர்ஸ் பார்த்தீங்கன்னா சேம் அதே பிரிண்ட்லேயே வேறு கலர்ஸ். இந்த கலர் வேணா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. One ninety plus shipping. இந்த டேகை உள்ளே போட்டு அதுலேயே வேறு கலர், இது வந்து க்ரீன் கலர், இல்லை ஒரு பாசி க்ரீன் கலர். பிரிண்ட் எல்லாமே சேம் தான். X L size, one ninety plus shipping. இதெல்லாம் ரஃப் யூஸ்க்கு ரொம்பவே பெஸ்ட்டான ஒரு கலெக்ஷன். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு லைட் கலர் ஷேடு. லைட் கலர்ஸில் வேணுங்கிறவங்க அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். X L size, side open, one ninety plus shipping, நூற்றி தொண்ணூறுரூபா மட்டும்தான். எல்லாமே best price. Light yellow colour, நூற்றி தொண்ணூறு ப்ளஸ் ஷிப்பிங். அடுத்து பார்த்தீங்கன்னா grey colour, one ninety plus shipping. அதுலேயே வந்து ஃபுல்லாகவே உங்களுக்கு ஒயிட் கலர் மைல்டான பிரிண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. நூற்றி தொண்ணூறுரூபா மட்டும்தான். உங்களுக்கு எந்த கலர் பிடிச்சிருந்தாலும் அது அப்படியே ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. அடுத்து வந்து பிஸ்தா கலர்லேயே லைட் பிஸ்தா colour, one ninety plus shipping. அடுத்து நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா அதுலேயே வேறு பிரிண்ட்டு பாருங்கள். இந்த மாதிரி உங்களுக்கு பிரிண்ட் மட்டும் மாறி மாறி வரும். இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ஃபுல்லாகவே உங்களுக்கு இந்த மாதிரி பிரிண்ட் வந்துடும். ரொம்பவே சூப்பராக இருக்கும். சைடு ஓப்பன் தான் இதுவும். சைடு ஓப்பனில் உங்களுக்கு சூப்பராக ஒரு பிரிண்ட்டில் கொடுத்துருக்காங்க. இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ஒன் நைன்ட்டி ப்ளஸ் ஷிப்பிங், நூற்றி தொண்ணூறு ப்ளஸ் ஷிப்பிங். எல்லாத்துக்குமே த்ரீ ஃபோர்த்து ஹேண்ட் வந்துடும். அதுலேயே light colour shade, water blue colour இது.
அடுத்து ஒரு லைட் எல்லோ கலர், சேம் பிரிண்ட்லேயே light yellow colour one ninety மட்டும்தான். நூற்றி தொண்ணூறு ப்ளஸ் ஷிப்பிங், நூற்றி தொண்ணூறு ப்ளஸ் ஷிப்பிங். எல்லாமே ரவுண்ட் நெக் பேட்டர்ன். அடுத்து பார்த்தீங்கன்னா பிரிண்ட்லேயே ஒரு டார்க் கலர் ஷேடு. இந்த பிரிண்ட் பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எக்ஸல் சைஸ் தான். இந்த வீடியோ ஃபுல்லாகவே எக்ஸல் சைஸ் மட்டும்தான் காமிச்சிருக்கோம். அதுலேயே வந்து இன்னொரு பிரிண்ட்டு ஃபுல்லாகவே உங்களுக்கு இந்த மாதிரி ஒயிட் அண்ட் டார்க் கலரில் மிக்சடாக கொடுத்துருக்காங்க. ரவுண்ட் நெக் பேட்டர்னில் எக்ஸல் சைஸு. பிரிண்ட்லாம் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. சூப்பரான பிரிண்ட் எல்லாமே. ஜஸ்ட் ஒன் நைன்ட்டி மட்டும்தான், நூற்றி தொண்ணூறுரூபா மட்டும்தான். இதில் கலர்ஸ் பாருங்கள், எல்லாமே டார்க் கலர்ஸ் தான். இது வந்து மெரூன் கலர். மெரூன் கலர் வேணுங்கிறவங்க அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம். அடுத்து ஒரு brown colour, dark brown colour இது. ஒரு டார்க் க்ரீனில் ஒரு light green combination. Just one ninety plus shipping. Next பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து லீஃப் பிரிண்ட் மாதிரி கொடுத்துருக்காங்க. எல்லாமே ஆஃபர் ப்ரைஸில் தான் கொடுக்குறோம். பாருங்க, சூப்பரான ஒரு கலெக்ஷன். எக்ஸல் சைஸ்லேயே நல்லா கொஞ்சம் ஃப்ரீ சைஸாகவே வரும் இது. இந்த டிசைன் வேணுன்னா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. பாருங்க, இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா two thirty two thirty price உள்ளது. ஜஸ்ட் ஒன் நைன்ட்டி மட்டும்தான், நூற்றி தொண்ணூறுரூபா மட்டும்தான். நூற்றி தொண்ணூறு ப்ளஸ் ஷிப்பிங். எல்லாமே ஆஃபரில் தான் கொடுத்துட்ருக்கோம். பெஸ்ட்டு ப்ரைஸு, ஹோல்சேல் ப்ரைஸு, அதுலேயுமே ஆஃபரில் தான் கொடுக்குறோம். அதுலேயும் இன்னொரு கலர் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு peach colour, one ninety plus shipping, நூற்றி தொண்ணூறு ப்ளஸ் ஷிப்பிங். பிரிண்ட் எல்லாமே சூப்பராக இருக்கும். நூற்றி தொண்ணூறுரூபா மட்டும்தான். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஒரு காட்டன் கிளாத். இது பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு சூப்பரான ஒரு காட்டன் ஃபேப்ரிக்கு. காட்டன் ஃபேப்ரிக்லேயே ஃபுல்லாகவே உங்களுக்கு பிரிண்ட் வந்துடும். பாருங்க, ஃபுல்லாகவே ட்ரெஸ்ஸு ஃபுல்லாகவே சூப்பரான ஒரு மல்டி கலரில் ஒரு பிரிண்டோட கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு கோல்டு கலர் பிரிண்டோட நல்ல ஒரு ஷைனிங்காக இருக்கும். காட்டனில் சூப்பரான ஒரு கலெக்ஷன் இது. கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. எக்ஸல் சைஸு. இந்த டிசைன் வேணா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். சூப்பரான ஒரு கலெக்ஷன். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் டூ டென் மட்டும்தான், இரநூத்தி பத்து ரூபாய் மட்டும்தான். அப்படியே ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா நெக்குக்கெலாம் பார்த்தீங்கன்னா கேன்வாஸ் வச்சுருக்காங்க. நார்மல் நெக்கு கிடையாது. இந்த மாதிரி கேன்வாஸ் வச்சு உங்களுக்கு நெக் வந்து ஸ்டிச் பண்ணியிருக்காங்க. கேன்வாஸ் வைக்கும் போது நெக் வந்து நல்ல ஒரு கிளியராக கச்சுன்னு நிற்கும். அந்த மாதிரி ஒரு சூப்பரான ஒரு குவாலிட்டியான ஒரு குர்த்தி தான் இது. கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. டூ டென் ப்ளஸ் ஷிப்பிங், இரநூத்தி பத்து ரூபாய் மட்டும்தான். Side open X L size. இதுலேயே கலர் பார்த்தீங்கன்னா அடுத்து blue colour combination, side open X L size, இரநூத்தி பத்து ப்ளஸ் ஷிப்பிங்.
சேம் அதே இதுலேயே பார்த்தீங்கன்னா ப்ளூ அண்ட் மெரூன் கலர் காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க. இரநூத்தி பத்து plus shipping. Best price, best cloth, stitching எல்லாமே பெஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. இந்த கலர் வேணும் அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். Two ten plus shipping. அடுத்து பார்த்தீங்கன்னா அடுத்து ஒரு சூப்பரான ஒரு மாடல் தான். இதுவும் வந்து இந்த மாதிரி கேன்வாஸ் டைப்பில் தான் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாகவே நெக்குக்கு வந்து கேன்வாஸ் கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து பட்டன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாகவே உங்களுக்கு கிரே கலரில் நல்ல ஒரு ஃப்ளவர் பிரிண்ட்டில் நீட்டாக வந்துடும். கிளாத்தும் ரொம்பவே சூப்பராக இருக்கும். வாஷ் பண்ணி வியர் பண்ணுறதுக்கும் ரொம்பவே சூப்பரான ஒரு கிளாத்து. நல்ல ஒரு பிரிண்ட்டில் கொடுத்துருக்காங்க. இதோட ப்ரைஸு ஜஸ்ட் டூ டென் மட்டும்தான், இரநூத்தி பத்து ரூபாய் மட்டும்தான். அடுத்த மாடல் பார்த்தீங்கன்னா அடுத்து ஒரு சூப்பரான சாஃப்டான ஒரு டூ டோன் கிளாத். எல்லாருக்கும் தெரியும், நம்மகிட்டே ஆல்ரெடி பர்ச்சேஸ் பண்ணியிருப்பீங்க. அதே மாதிரி டூ டோன் கிளாத்லேயே இன்னும் நல்லா சாஃப்டாக கொடுத்துருக்காங்க. இது டூ டோன்லேயே நல்லா சாஃப்டாக வருது. ரொம்ப ஜெக்கார்டு மாதிரி ஹெவியாக இல்லாமல் டூ டோன்லேயே ஒரு சாஃப்டான ஒரு கிளாத்து. சைடு ஓப்பனில் வந்துடும். சைடு ஓப்பனில் உங்களுக்கு ஃபுல்லாக இந்த மாதிரி எம்ப்ராய்டரி ஒர்க்கு ஜமிக்கி டிசைனோட ரொம்பவே சூப்பராக கொஞ்சம் நல்லா கிராண்டாகவே கொடுத்துருக்காங்க. இந்த டிசைன் வேணும்னா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. சைடு ஓப்பனில் லைட் கலர் ஷேடில் சூப்பரான ஒரு collection. Just two ten rupees மட்டும்தான், இரநூத்தி பத்து ரூபாய் மட்டும்தான். எக்ஸல் சைஸு சைடு ஓப்பன் இரநூத்தி பத்து ப்ளஸ் ஷிப்பிங். இதுலேயே கலர்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது வந்து நல்லா ஒரு பேபி பிங்க் கலரில் உங்களுக்கு இந்த எம்ப்ராய்டரி மட்டும் மாறி வருது. இங்கே வந்து இந்த ஸ்கொயர் டைப்பில் எம்ப்ராய்டரி கொடுத்துருக்காங்க. Baby pink colour, X L size, two ten plus shipping, இரநூத்தி பத்து ப்ளஸ் ஷிப்பிங். அடுத்து பார்த்தீங்கன்னா சேம் பேட்டர்ன்லேயே ப்ளூ கலர், நல்ல ஒரு இங்க் ப்ளூ கலர், சமிக்கி ஒர்க்கோட சூப்பராக இருக்கு பாருங்க. Two ten plus shipping. இது எல்லாமே சேம் கிளாத் தான், சேம் டூ டோன் கிளாத் தான். இந்த எம்ப்ராய்டரி ஒர்க் மட்டும் சேஞ்ச் ஆகி சேஞ்ச் ஆகி வருது. இரநூத்தி பத்து ப்ளஸ் ஷிப்பிங். வியர் பண்ணும்போது ரொம்ப உடம்போடு ஒட்டிட்டுலாம் இருக்காது, அந்த மாதிரி ஒரு கிளாத்து தான் இது எல்லாமே. இரநூத்தி பத்து ரூபாய் மட்டும்தான். இது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ரவுண்டில் உங்களுக்கு பிரிண்ட் கொடுத்துருக்காங்க, ரவுண்ட் நெக் பேட்டர்னில். இந்த டிசைன் வேணா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நெக் பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ரவுண்ட் பேட்டர்னில் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இந்த டிசைன் வேணா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். இந்த ரவுண்ட் பேட்டர்ன் மட்டும் உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டாக வரும். இதோட ப்ரைஸும் டூ டென் ப்ளஸ் ஷிப்பிங், இரநூத்தி பத்து ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு பிளாக் கலர், பிளாக் கலரில் சேம் உங்களுக்கு அதே மாதிரி எம்ப்ராய்டரி ஒர்க் வந்துடும். நெக்லையும் ஃபுல்லாகவே உங்களுக்கு சின்ன சின்ன எம்ப்ராய்டரிஸும் வந்துடும். ஜஸ்ட் இரநூத்தி பத்து ரூபாய் மட்டும்தான். உங்களுக்கு எந்த கலர் பிடிச்சிருக்கோ அந்த கலர் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க.
இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த இடத்துல கொஞ்சம் ப்ராடாக கொடுத்துருக்காங்க. எம்ப்ராய்டரிலே கொஞ்சம் கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் அவ்வளோதான். இந்த மாதிரி நெக்கில் மட்டும் கொஞ்சம் பெருசாக கொடுத்துருக்காங்க. இரநூத்தி பத்து ப்ளஸ் ஷிப்பிங். எல்லாமே சைடு ஓப்பன் குர்த்திஸ் தான் நம்ம இந்த வீடியோவில் காமிக்கிற எல்லாமே. இப்போ பாருங்கள், dark blue colour, navy blue colour, just two ten plus shipping. உங்களுக்கு எந்த கலர் பிடிச்சிருக்கோ அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இரநூத்தி பத்து ரூபாய் மட்டும்தான். பார்த்தீங்கன்னா இது லைட் ஆரஞ்சு கலர், இரநூத்தி பத்து ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஒரு பாப்கார்ன் கிளாத் தான். பாப்கார்ன் கிளாத்லேயே நல்ல ஒரு ஹெவியான மாடல். இது வந்து இந்த மாதிரி கொஞ்சம் லைட்டாக எக்ஸ்பேண்ட் ஆகியும் வரும். சூப்பரான ஒரு கிளாத்து பாருங்கள். இந்த மாதிரி அதில் வந்து உங்களுக்கு டிசைன் பண்ணியிருக்காங்க. இந்த டிசைன் வேணா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கங்க. கிளாத் வைஸ் ரொம்பவே சூப்பராக இருக்கும். வியர் பண்ணுறதுக்கு ரொம்ப லைட் வெயிட்டில் ஒரு பேப்பர் கிளாத் மாதிரி இருக்கும். வாஷ் பண்ணி வியர் பண்ணுறதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். நெக்கில் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி எம்ப்ராய்டரி பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு டார்க் கலர் ஷேடு இது. கையிலையும் பார்த்தீங்கன்னா த்ரீ ஃபோர்த் ஹேண்டு, ஹேண்ட்லேயும் உங்களுக்கு இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த டிசைன் வேணாலும் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதோட ப்ரைஸு ஜஸ்ட் டூ தேர்ட்டி மட்டும்தான். X L size, side open top, just two thirty plus shipping. இதில் கலர்ஸ் பார்த்தீங்கன்னா இது வந்து ப்ளூ கலர், நல்ல ஒரு ப்ளூ கலர் வேணுங்கிறவங்க அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். இரநூத்தி முப்பது ப்ளஸ் ஷிப்பிங். சேம் அதே பேட்டர்ன்லேயே உங்களுக்கு நெக்கில் இந்த எம்ப்ராய்டரி ஒர்க் மட்டும் இதில் வந்து ஸ்டோன் ஒர்க் கொடுத்துருக்காங்க. இது இரநூத்தி முப்பது ப்ளஸ் ஷிப்பிங். கிளாத் எல்லாமே சேம் தான், எக்ஸல் சைஸு. நெக்ஸ்ட் ஒரு லாவெண்டர் கலர், இரநூத்தி முப்பது ப்ளஸ் ஷிப்பிங். இது டார்க் கிரீன் கலர், இது இரநூத்தி முப்பது ப்ளஸ் ஷிப்பிங். அடுத்த மாடல் பார்த்தீங்கன்னா இதுவும் உங்களுக்கு ரேயானில் வந்துடும். இது இது ரேயான் கிளாத்து ஃபுல்லாகவே உங்களுக்கு இந்த பிரிண்ட் வந்துடும். கிளாத் வைஸ் ரொம்பவே சாஃப்டாக இருக்கும். ரேயான் கிளாத் வேணுங்கிறவங்க இதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். Side open two thirty plus shipping. இதுலேயே கலர்ஸ் ஒன் பை ஒன்னாக காமிச்சிடும். க்ரீன் கலர், இது பார்த்தீங்கன்னா ராமர் க்ரீன் கலரில் two thirty plus shipping, X L size. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ளவர் பிரிண்ட்டு, இதுவும் வந்து பாப்கார்ன் கிளாத்லேயே சாஃப்டான கிளாத்து பாருங்கள். பாப்கார்ன்லேயே வந்து பிளைனாக வர்ற கிளாத் இது. ஃபுல்லாகவே உங்களுக்கு ஃப்ளவர் டிசைன் கொடுத்துருக்காங்க. ஃப்ளவர் டிசைன் கொடுத்து ஃபுல்லாகவே உங்களுக்கு இந்த மாதிரி ஜமிக்கு வந்து ஸ்டிக் பண்ணியிருக்காங்க. சைடு ஓப்பன் டாப்பு, ஃப்ளவர் பிரிண்ட்ல சூப்பரான ஒரு கலெக்ஷன். இந்த டிசைன் வேணாலும் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதோட ப்ரைஸு டூ தேர்ட்டி மட்டும்தான், இரநூத்தி முப்பது ரூபா மட்டும்தான். பெஸ்ட்டு ப்ரைஸு இரநூத்தி முப்பது ப்ளஸ் ஷிப்பிங்.
அடுத்த மாடல் பார்த்தீங்கன்னா சேம் பேட்டர்ன்லேயே உங்களுக்கு இந்த ஃப்ளவர் கலர் மட்டும் மாறி வரும். டார்க் பிங்க் கலர் இது. இரநூத்தி முப்பது ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா சேம் அதே மாதிரியே டூ டோன் கிளாத்லேயே உங்களுக்கு வந்து இந்த எம்ப்ராய்டரி ஒர்க் மட்டும் நல்லா கொஞ்சம் கிராண்டாக கொடுத்துருக்காங்க நெக்கில். இந்த டிசைன் வேணா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. நல்ல ஒரு ஐவரி கலர் இது. நெக்கில் மட்டும் இந்த எம்ப்ராய்டரி ஒர்க் கொடுத்துருக்காங்க. கிளாத் பார்த்தீங்கன்னா டூ டோன் கிளாத்லேயே நல்லா சாஃப்டாக வரும். இதோட price two forty plus shipping, இரநூத்தி நாற்பது plus shipping. X L size side open kurtis இரநூத்தி நாற்பது ரூபா மட்டும்தான். இதெல்லாம் டெய்லி யூஸ்க்கு ரொம்பவே பெஸ்ட்டான ஒரு கிளாத்து. அதுலேயே பார்த்தீங்கன்னா லைட் கலர் ஷேடு இது. லைட் கலரில் வேணுங்கிறவங்க அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி லைட் கலரில் வரும். Just two forty plus shipping, இரநூத்தி நாற்பது ப்ளஸ் ஷிப்பிங். அடுத்து பார்த்தீங்கன்னா லைட் லாவெண்டர் கலர், லாவெண்டர் கலர்லேயே லைட் ஷேடு இது. டூ ஃபார்ட்டி ப்ளஸ் ஷிப்பிங். கொஞ்சம் பிரைட் கலர்ஸாக வியர் பண்ணுறவங்க இந்த மாதிரி கலர்ஸ் வந்து சூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு பிளைன் டாப். இது பார்த்தீங்கன்னா பிளைனாக வரும் உங்களுக்கு. பிளைன் டாப் வேணுங்கிறவங்க அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி உங்களுக்கு கேன்வாஸ் வச்சு ஸ்டிச் பண்ணியிருக்காங்க. நெக்குக்கும் பார்த்தீங்கன்னா கேன்வாஸ் கொடுத்துருக்காங்க. இங்கேயும் உங்களுக்கு கேன்வாஸ் கொடுத்து பட்டன் அட்டாச் பண்ணியிருக்காங்க. பாருங்க, ஹேண்டு உங்களுக்கு த்ரீ ஃபோர்த் ஹேண்டு வந்துடும். பிளைன் டாப்பு, பிளைன் டாப் வேணுங்கிறவங்க அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். இது வந்து சைடு ஓப்பனில் வந்துடும். கிளாத் வந்து ரொம்பவே சாஃப்டாக இருக்கும். சூப்பரான ஒரு cloth. Just two forty plus shipping, இரநூத்தி நாற்பது ப்ளஸ் ஷிப்பிங். இதில் கலர்ஸ் பார்த்தீங்கன்னா இது வந்து brown colour, dark brown colour இது. டார்க் ப்ரௌன் கலர் வேணுங்கிறவங்க அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். Just two forty plus shipping. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு பிரைட்டான ஒரு க்ரீன் கலர், சூப்பரான ஒரு க்ரீன் கலர் வேணுங்கிறவங்க அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். இரநூத்தி நாற்பது ப்ளஸ் ஷிப்பிங். அதுலேயே இன்னொரு கலர் பார்த்தீங்கன்னா நல்லா டார்க் லாவெண்டர் கலர் இது. டூ ஃபார்ட்டி ப்ளஸ் ஷிப்பிங், இரநூத்தி நாற்பது plus shipping. Same X L size, side open எல்லாமே. இது blue colour, dark blue colour, two forty plus shipping. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு மாடல் டை அண்ட் டை மாடலில் பாருங்கள். உங்களுக்கு இந்த மாதிரி டை அண்ட் டை மாடலில் லைட்டாக எம்ப்ராய்டரி ஒர்க் கொடுத்துருக்காங்க. இந்த டிசைன் வேணா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதோட price two forty plus shipping. X L size இரநூத்தி நாற்பது ப்ளஸ் ஷிப்பிங்.
நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து பாப்கார்ன் கிளாத்லேயே உங்களுக்கு நெக் வந்து நல்ல ஒரு கிராண்டாக கொடுத்துருக்காங்க. கோல்டன் கலரில் நல்ல சமிக்கி ஒர்க்கில் நல்ல கிராண்டாக கொடுத்துருக்காங்க பாப்கார்ன் கிளாத்லேயே. ஹேண்டுக்கும் உங்களுக்கு அதே மாதிரி டிசைன் கொடுத்துருக்காங்க, கோல்டன் கலரில் கொடுத்துருக்காங்க. இந்த டிசைன் வேணா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. வியர் பண்ணிங்கன்னா நல்லா கிராண்டாக இருக்கும். சைடு ஓப்பன் குர்த்தி இது. சைடு ஓப்பனில் எக்ஸல் சைஸு. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் டூ ஃபிஃப்டி மட்டும்தான், இரநூத்தி ஐம்பது ரூபாய் மட்டும்தான். இதெல்லாம் மார்க்கெட்டில் த்ரீ ஃபிஃப்டி சேல் பண்ணுறாங்க. நம்ம ஜஸ்ட் இரநூத்தம்பது ரூபாய்க்கு தான் கொடுக்குறோம். கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. இரநூத்தி ஐம்பது ப்ளஸ் ஷிப்பிங். இதில் கலர்ஸ் பார்த்தீங்கன்னா இதில் எல்லாமே டார்க் கலர் ஷேட்ஸ் தான். இது வந்து நல்லா டார்க் பாட்டில் க்ரீன் கலர், இரநூத்தி ஐம்பது ப்ளஸ் ஷிப்பிங். ஒரு ப்ளூ கலர், இரநூத்தி ஐம்பது ரூபாய் மட்டும்தான். அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு sky blue colour, two fifty plus shipping, இரநூத்தி ஐம்பது ப்ளஸ் ஷிப்பிங். அடுத்து ஒரு brown colour, two fifty plus shipping, இரநூத்தி ஐம்பது ப்ளஸ் ஷிப்பிங். இந்த வீடியோவில் போட்டிருக்க கலெக்ஷன்ஸ் எல்லாமே டெய்லி யூஸ்க்கு ரொம்பவே ஒரு பெஸ்ட்டான கலெக்ஷன்ஸ் தான் போட்டிருக்கோம். எல்லா கிளாத்துமே மிக்சடாக போட்டிருக்கோம். கொஞ்சம் அப் கொஞ்சம் பெஸ்ட்டான குவாலிட்டியில் டெய்லி யூஸ்க்கு அஃபோர்டபுளான அஃபோர்டபுளாக வியர் பண்ணக்கூடிய கலெக்ஷன்ஸ் இது எல்லாமே ரொம்பவே சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸ். கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. நம்ம எப்பயுமே எந்த அளவுக்கு ப்ரைஸ் ரேஞ்சஸ் வந்து கம்மியாக கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு கொடுத்துட்ருக்கோம். மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. Thank you friends, thanks for வாட்சிங்.